FTP நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு 4 நாள் ஆச்சு. இந்த முடிவுகளில் பலர் எதிர்பார்த்த மாதிரி அதிமுக வந்து ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கு. நம்ம கூட ஒரு 25% வரும்னு நினச்சேன். பட் ஆனால் ஒரு 20% ஓட்டு தான் வந்திருக்கு. இது நிச்சயமாக ரொம்ப ஒரு மிகப்பெரிய செட்பேக் அதிமுகவுக்கு. எந்த அளவுக்கு செட்பேக்னா, ஒரு 3 தொகுதியில் வந்து 1 லட்சத்து ஓட்டு கம்மி குறைவாக எடுத்திருக்காங்க. இது வந்து 2014 திமுக தோக்கும்போது இவ்வளோ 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 மோசமாக தோக்கல. கன்னியாகுமரி தொகுதியில் வந்து 4வது இடம் வந்திருக்காங்க. நாம் தமிழரோட குறைவாக எடுத்திருக்காங்க. 50,000 ஓட்டோட கம்மியாக எடுத்திருக்காங்க. எங்கள் திருநெல்வேலியில் 1 லட்சம் ஓட்டு கம்மி, ராமநாதபுரத்தில் 1 லட்சம் ஓட்டு கம்மி. குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற 10 தொகுதிகளில் ஒரு 7 தொகுதிகளில் 3வது இடம் போயிருக்காங்க. 3வது இடம், கன்னியாகுமரி 4வது இடம். ஸோ இது அந்தளவுக்கு ஒரு மோசமான செட்பேக். இங்கே வந்து எந்த தொகுதியிலுமே தென் தமிழ்நாட்டில் வந்து, அதாவது விஜய் பிரபாகரன் அந்த தேமுதிக போட்டிட்டார் கூட்டணியில், அவரை தவிர மற்ற எல்லா தொகுதியிலுமே 25% குறைவாக ரெட்டையில எடுத்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய செட்பேக் அதிமுகவுக்கு. சென்னையிலும் ஒரு மோசமான தோல்வி. சென்னையில், மத்திய சென்னையில் தேமுதிக 3வது இடம், தென் சென்னையில் டாக்டர் ஜெயவர்தன் அவரு 20% குறைவாக போய் டெபாசிட் இழந்திருக்காரு. 7 தொகுதியில் டெபாசிட்டே இழந்திருக்காங்க அதிமுக. ஸோ இந்த மாதிரி ஒரு தோல்விக்கு அப்புறம் இன்னும் 2 ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். அவங்க எப்படி மீண்டு வர முடியும்? சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்கொள்ள வேண்டும் என்றால், அதாவது இப்போ 40-40 ஜெயிச்ச திமுக அணியை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதிமுகவுக்கு உள்ள கிட்ட இருக்க ஆப்ஷன்ஸ் என்ன, அதுதான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், இது வந்து ஒரு அதிமுக ரொம்பவே ஆசைப்படுற ஒரு ஆப்ஷன். அவங்க வந்து இது நடக்கணும்னு ரொம்ப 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 ட்ரை பண்ற ஆப்ஷன் எதுன்னா, அந்த திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸும் விசிகவும் பிரிஞ்சு வந்து இவங்களோட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஒருவேளை இது நடந்தால், ஏன்னா இவங்க ஏன் என்ன ஆசைப்படுறாங்கன்னா, அந்த minority consolidation, Christian Muslim consolidation பெரிய அளவுக்கு அவங்க நடக்கும், தலித் கன்சாலிடேஷன் ஒரு நல்லாவே நடக்கும். இதை வச்சு சுலபமாக ஜெயிச்சிடலாம். தமிழ்நாட்டை ஜெயிக்கணும்னா மைனாரிட்டி தலித் கன்சாலிடேஷன் ஒரு நல்லா பண்ணாலே தமிழ்நாடு அரசை தமிழ்நாட்டை கைப்பற்றிடலாம். இதை ப்ளஸ் திமுகவின் வாக்கு வங்கியும் பெரிய ஒரு சரிவை சந்திக்கும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. பட் என்ன சிக்கல்னா, காங்கிரஸ் வந்து நம்ம இந்த வாரத்தில் ஏற்கனவே பார்த்தோம், ரிசல்ட் வரதுக்கு ஒரு நாள் முன்னவே திருமதி சோனியா காந்தியும் திரு ராகுல் காந்தி அவர்களும் டெல்லி திமுக அலுவலகத்துக்கு சென்று திரு கலைஞரோட நூற்றாண்டு பிறந்த நாளுக்கு வந்து மலர்தூவி வாழ்த்தி தெரிவித்து அவங்க வந்து ட்ரிபியூட்ஸ் பே பண்ணிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு திமுகவுக்கு பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க காங்கிரஸ். அப்படிப்பட்ட காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டு வரணுன்றது கனவுலையும் நடக்காது. ஒருவேளை அதிமுக காமிச்சு திமுக கிட்ட பேரம் பேசுவாங்களே தவிர திமுகவை விட்டு வருவதற்கு டெல்லி தலைமை சம்மதிக்கவே சம்மதிக்காது.
ஒன்ஸ் காங்கிரஸ் வராத போது விசிகாவும் கம்யூனிஸ்ட் போன்ற பற்ற கட்சிகள் வந்து வெளில வரது தேங்க. ஏன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் அந்த ஒரு மைனாரிட்டி கன்சால்டேஷனை பெரிய அளவுக்கு செய்யக்கூடிய பொட்டன்ஷியல் அணி. அந்த அணி, அந்த மைனாரிட்டி ஓட்டுன்றது இந்த விசிகா கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கு ஒரு தேவை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. திமுக கூட்டணின்றது உடைய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நோ. ரெண்டாவது ஆப்ஷன், இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டல் ஆப்ஷன். என்னன்னா அதிமுக, நாம் தமிழர் சீமான், தமிழர் வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய விஜய், பாமக இல்லைன்னா விசிகா, இந்த ரெண்டு கட்சியில் ஏதோ ஒன்று சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டணி அமைக்கலாம். இந்த கூட்டணிக்கு வந்து நரேட்டிவ் கூட நான் தேர்தல் நரேட்டிவ் சொல்லிடுறேன், தமிழராய் ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் கேஸ்டை போலரைஸ் பண்ணி ஒரு நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஃபைட் பண்ணலாம். இது வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலாம். பட் ஆனால் அரித்மெட்டிக் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியாது. ஏன்னா விஜய் வந்து ஒரு ப்ரூவ் ஆகாத ஒரு என்டிட்டி. விஜய்க்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. 5% இருக்கா, 10% இருக்கா, 20% இருக்கா யாருக்கும் தெரியாது. சீமானோட ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபரபுள் ஓட்டு. ஆனால் சீமான் வர ஓட்டு வந்து மாற்று திமுக அதிமுக கூட்டணி வைக்காம தொடர்ந்து நின்று வர்றாரு அப்படின்னு அந்த ஒரு மெரிட்ல வர ஓட்டு. இது வந்து வேறொரு கட்சிக்கு இது ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்றது சந்தேகம் தான். இது எல்லாத்தையும் விட முக்கியம், முதல்ல சீமானுக்கு முதல்ல கூட்டணிக்கு தயாராக இருக்காரா இல்லையானே தெரியல. அவர் வந்து 26லயும் தனிச்சு தான் போவேன்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாவது ஆப்ஷனுக்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப குறைவு. அப்படியே சாத்தியமானாலும் இது மெட்டீரியலைஸ் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருவேளை சாத்தியமானா நிச்சயமா திமுக கூட்டணியில் இருக்க தலித் மற்றும் மைனாரிட்டி ஓட்டை ஓரளவுக்கு இவங்க ஸ்பிளிட் பண்ணி கொண்டு வரலாம். பட் ஆனால் இதுக்கான இந்த கூட்டணி அமைவதற்கான சாத்தியங்கள் வந்து ரொம்பவே குறைவு. மூணாவது option, safe and best option. இப்போ அதிமுக எடுத்தாங்க, கூட்டணியே எடுத்தாங்க 22.8, இதுவும் பாஜக எடுத்த 18.2 சேர்ந்தா 40 வரும். கம்பைன்ட் எஃபெக்டாக இன்னும் கொஞ்சம் நீங்கள் 42 43 கொண்டு வரலாம். இதுதான் ஓரளவுக்கு நடைமுறையில் சாத்தியமான இது. ஏன்னா அதிமுக பாஜக பாமக கூட்டணின்றது சட்டமன்ற தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 39% ஓட்டு எடுத்திருக்காங்க. அதுவும் அதில் கொஞ்சம் ரீஜனல் வைஸ் டிவைட் இருந்தாலும் ஒரு 39% ஓட்டுன்றது ஒரு நல்ல ஓட்டு. நீங்கள் அதோட இப்போ வந்து தேமுதிக அமமுகன்னு சேர்த்துட்டா ஒரு 42 43% ஓட்டு வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. 21K chemistry அடிப்படையில் இதை வச்சு நீங்கள் திமுகவை ஒரு க்ளோஸ் ஃபைட் கொடுக்கலாம். ஆனால் இதில் என்ன ட்ராபேக்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டுன்றது உங்களுக்கு அதிமுக வர்றதுக்கு வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. ஏன்னா இந்த அணி அமைஞ்சாலே ஒரு பயத்தில் வந்து எங்கே பாஜக ஆதரவு பெற்ற கூட்டணி ஆட்சிக்கு வந்துடக்கூடுன்னு ஓவர்வெல்மிங்காக வந்து திமுக வாக்களிச்சிருவாங்க.
ரெண்டாவது பெரிய சிக்கல் என்னன்னா, இப்போ 11.2% ஓட்டு எடுத்துருக்காங்க பாஜக, அது பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அந்த 11.2% வந்து சும்மா இவங்க சொல்ற மாதிரி 20-30 தொகுதியெல்லாம் வாங்கிட்டு போக மாட்டாங்க. குறைஞ்ச 50-60 தொகுதி கேட்பாங்க. பாமக ஒரு கணிசமான தொகுதி கேட்பாங்க, அமமுக கொஞ்சம் கேட்பாங்க, தேமுதிக கொஞ்சம் சீட்ஸ் கேட்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட 50-50ன்ற மாதிரி தான். அதிமுக 117 சீட்டு 117 120 சீட் தான் நிற்கவே முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதிமுக வந்து ஒரு கூட்டணி ஆட்சிக்கு தான் இதில் தள்ளப்படும். அதுவே பெரிய பெரிய சிக்கல் ஆட்சி அமையும் பட்சத்தில். ஏன் ஒருவேளை இந்த நான் சொன்ன ரெண்டாவது ஆப்ஷன் எடுத்தாலும் அவங்க அதிமுக வந்து பெரிய அளவுக்கு சீட்ஸ் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அள்ளி வழங்க வேண்டிய இருக்கும். ஸோ இவ்வளோ சிக்கல் இருக்குது இது. ஏன்னா இந்த ப்ளஸ் ஏன்னா அதிமுக தோல்வி வந்து எந்த அளவுக்குன்னு பார்த்தா ரீஜனல் டிவைட் நிறையவே இருக்குது. ஸோ இந்த 3 ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் கையில் எடுத்தாதான் எடப்பாடியால் ஒரு ஃபைட்டே கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா 26ல் மீண்டும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வருவார். ஒரு இறுதியாக ஒரே ஒரு ஹை லெவல் டேட்டா மட்டும் கொடுத்துட்றேன். இப்போ இந்த தேர்தல் முடிவு அடிப்படையில் திமுகவுக்கு எதிராக 3 கட்சிகள் பிரதானமாக, ஒன்று வந்து அதிமுக 20% எடுத்திருக்காங்க, பாஜக 11.2% எடுத்திருக்காங்க, இப்போ சீமான் 8.2% எடுத்திருக்காங்க. இந்த 3 பேருமே ஒன்றா சேர்ந்தாதான் திமுக தோக்கடிக்க முடியும். இந்த 3ல யாரும் 2 பேர் சேர்ந்தாலும் ஒரு ஃபைட்டு கூட கொடுக்கணுமே தவிர திமுகவை வீழ்த்துவது ரொம்பவே கடினம். மீண்டும் ஒரு அனாலிசிஸில் மீட் பண்ணலாம். Thank you.